கரும்பு இது, அப்புறம் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, வாழை இலை கூட இந்த கிடச்சிது எனக்கு இந்த இடத்துல. சரி, அதனால தான் உங்களுக்கு இது ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் வீடியோவாக எடுத்தேன் நான். இப்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்தெல்லாம் இருக்கும் இல்லையா பேக்கில், அந்த இதெல்லாம் இப்போ இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, ஸோ அது இந்த எப்போவுமே இந்த மாலில் வந்து இருக்காது. ஸோ அது நல்லா பார்க்க நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி அதையும் ஒரு வீடியோவாக எடுத்துட்டேன். இப்போ அந்த ட்ராகன் ஃப்ரூட்டும் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. அது எப்போவுமே ரொம்ப ரேர் தான் அந்த ட்ராகன் ஃப்ரூட்லாம். சரி, இந்த மாலில் வந்து இருந்தது. நாங்கள் கரும்பு வாங்க வந்திருக்கும் போது பார்த்தா இந்த ட்ராகன் ஃப்ரூட்டும் இருந்துச்சு. சரி, அதனால தான் அதையும் எடுத்துட்டேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன கமெண்ட்ஸில் ஏதாச்சும் இது இருந்தால் எனக்கு.